Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
வருங்காலத்தில் நிரந்தர சின்னத்தை வசமாக்குவோம். ஸ்டெர்லைட் ஆலை மூடிய விவகாரத்தில் முழு வெற்றியும் மதிமுகவை சாரும். மதிமுக பொதுச் செயலாளர் vaiko பேட்டி. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் முப்பத்தி ஒன்னாம் ஆண்டு தொடக்க விழாவை முன்னிட்டு இன்று காலை தலைமை கழகம் தாயகத்தில் கழக பொதுச் செயலாளர் vaiko எம்பி அவர்கள் கழக கொடி ஏற்றி வைத்த லட்டு, பொங்கல், பழங்கள் போன்றவற்றை வழங்கினார். தொடர்ந்து பொதுச் செயலாளர் vaiko தலைமையில் கழக முதன்மை செயலாளர் durai vaiko இரத்த தானம் வழங்கி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யா, வடசென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் உயர் உயர்நிலை குழு உறுப்பினரான ஜீவன், அரசியல் ஆய்வு மைய செயலாளர் ஆவடி அந்தரிதாஸ், கொள்கை விளக்க அணி செயலாளர் வந்தியத்தேவன், தென் சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் கழககுமார், தென் சென்னை மேற்கு மாவட்ட செயலாளர் சுப்பிரமணி, திருவள்ளூர் மாவட்ட செயலாளர் பாபு, செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட செயலாளர் மாவை மகேந்திரன் உள்ளிட்ட ஏராளமானோர் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். பின்னர் vaiko செய்தியாளர்களை சந்தித்து பேசினார்.
அறிவாசன் தந்தை பெரியாரின் புகழ், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம்.
ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால், மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் எந்த பண்புகள் வளர்ந்தனவோ, எந்த குணங்கள் வளர்க்கப்பட்டனவோ அவற்றை தன்மானத்தோடும் சுயமரியாதையோடும் பாதுகாத்து அதனை ஒரு மாபெரும் எழுச்சிமிக்க கோபுரமாக்கி, பாரிஸ் நகரத்திலே ஈஃபில் டவர் என்று சொன்னால் பாரிஸ் ஞாபகத்துக்கு வருவது போல, திராவிட இயக்கம் என்று சொன்னால் அதை நினைவூட்டுவதற்காகவே தியாக தியாகராயர், நடேசனார், டி எம் நாயர் இவர்கள் பதிவு போட்ட அந்த காலத்தில் தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் கட்டி காத்து வளர்த்து நாற்பத்தி நாலுக்கு பின்னாலே திராவிட முன்னேற்ற கழகம் உதித்து, நாற்பத்தி நாற்பத்தி நாலுக்கு பின்னாலே திராவிடர் கழகம் உதயமாகி, நாற்பத்தி ஒன்பதில் திராவிட முன்னேற்ற கழகம் உதயமாகி, எழுபத்தி ரெண்டில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்கள் திலகம் எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்டு, அதன் பிறகு ஒரு காலகட்டத்தில் முப்பதாண்டு கால திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டனாக இருந்த நான் அதிலிருந்து வெளியேற்றப்பட்ட பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எழுபத்தி ரெண்டில் எம்ஜிஆர் அந்த கட்சியை ஆரம்பித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு மே ஆறு இந்த தேதி இந்த தேதியில் அங்கே ச- சங்க ச- சங்கரதாஸ் சுவாமிகள் கலையரங்கத்தில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கினோம். தினகரன் நிறுவனர் ஐயா கே பி கே அவர்கள்தான் இந்த கொடி ப- எப்படி பரிமளிக்க வேண்டும், மேலேயும் சிவப்பு கீழேயும் சிவப்பு நடுவிலே கருப்பு என்று அவர்தான் இந்த கொடியை தேர்ந்தெடுத்து கொடுத்தார். பெயரையும் தேர்ந்தெடுத்து கொடுத்தார். மறுமலர்ச்சி என்பது பாழடைந்து கிடக்கின்ற ஒரு இடத்தை புதுப்பிப்பதற்கு பிறகுதான் மறுமலர்ச்சி. அதை போல சிதிலமடைந்திருக்கின்ற ஒரு சிலையை, ஓவியத்தை அதை செம்மைப்படுத்துவதற்கு பெயர்தான் மறுமலர்ச்சி. அதே போல திராவிட இயக்கத்துக்கு வலிமையும் பொலிவையும் தருவதற்காக லட்சோப லட்சம் பேர் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரித்து ஏப்ரல் பதினாறாம் நாள் எழுச்சி நாள் பேரணியிலே முதல் நாள் மாலை மூணு மணிக்கு தொடங்கி மறுநாள் காலை ஏழு மணிக்குத்தான் கடற்கரையிலே முடிவுற்று மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் உதயமாயிற்று. முப்பது ஆண்டுகள் கட- கடந்து விட்டன. இது முப்பத்தி ஓராவது ஆண்டினுடைய தொடக்கம் மே ஆறு. அங்கே இங்கே தொடக்க காலத்திலே லட்சக்கணக்கிலே வந்தவர்களில் சிலர் இங்கே வெற்றி பெறவில்லை என்றவுடன் மரத்துக்கு மரம் தாவும் வண்டினம் போற அவர்கள் போனார்கள். அவர்களை பற்றி நான் நன்றி சொல்லுகிறேன். யாரை நான் குறை சொல்லவில்லை.